வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி ஸ்டாண்டில். சத்திரப்பட்டி ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு கேரளா டூர் போகிறோம். அது ரெண்டு நாளா மூணு நாளா அப்படிங்கிறது தெரில, கேட்டிருந்தாங்க ஆக்டிங் டிரைவரு. ஸோ நம்ம கிளம்பிட்டோம். நம்ம போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க, டவேரா. ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே வண்டி தான். இந்த வண்டி எடுத்துகிட்டு தான் நம்ம ராஜபாளையத்தில் கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு கேரளா சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்காக நம்ம ராஜபாளையம் போயிட்டு இருக்கோம். இது வந்து ராஜபாளையம் ரயில்வே பிரிட்ஜு. அவங்க எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல, அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பிஆர்சி டிப்போ நியர்பைல தான் அவங்க வீடு. அங்கே தான் பிக்கப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வண்டி மேலே லக்கேஜெல்லாம் கட்டிட்டு ரெடி ஆயாச்சு. கேரளா போவோம். அங்கே என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத அடுத்து வர்ற வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கிளம்பி வந்து இங்கே புளியங்குடி பங்க்கில் வண்டிக்கு வந்து ஃபியூவல் போட்டுட்ருக்கோம். ஃபியூவல் போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா செங்கோட்டை பார்ட்ரு. ஸோ இந்த லொக்கேஷனுக்கு அடுத்து நம்ம வந்து கேரளா உள்ளே என்ட்ரி ஆயிடுவோம். இந்த கடையில் சிப்ஸு அப்பைக்கு அப்பைக்கு சுட சுட லைவாக நம்ம பார்க்குற மாதிரியே போட்டு நம்ம கையில் ப கொடுக்குறாங்க. இங்கே தான் நம்ம வந்து டீ பிரேக் எடுத்துட்டோம். டீ பிரேக் முடிச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து ஆரியங்காவு வழியாக கேரளா உள்ள என்ட்ரி ஆக போகிறோம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா செங்கோட்டை எஸ்பண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எஸ்பண்டில் நிற்கிறோம். எஸ்பண்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். வண்டியெல்லாம் செம்ம டிராஃபிக்கு. நம்ம வண்டி தான் நிற்கிது. எல்லாமே செம்ம டிராஃபிக்கு. ஏன்னா வண்டி அந்தளவுக்கு ரஷ்ஷு. பேசஞ்சர் வண்டி, லோடு வண்டி முதற்கொண்டு எல்லாமே வந்து ஜாம் ஆகிடுச்சு ரோட்லேயும். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரமாக பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து மூவ் ஆகலை, வண்டி அப்படியே நிற்கிது. கொஞ்சம் கிளியர் பண்ண போய் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வண்டியாக மூவ் ஆகுது. இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க ஆப்போசிட்டில். அரை மணி நேரமாக வண்டியவே காணோம், இப்போ தான் வர்றாங்க. ஸோ செங்கோட்டை எஸ்பண்டில் இப்படி ஜாம் ஆகும் அப்படின்னு நினச்சே பார்க்கல. ஆனால் இன்றைக்கி ஏகப்பட்ட ட்ரா டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு இங்கே. நம்ம அப்படியே மூவ் பண்ணி நம்ம வண்டியை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
காலையிலே நம்ம வந்து பந்தளம், கேரளா பந்தளத்தில் தர்மசாஸ்தா கோவில் தரிசனத்தை முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக வண்டி நிப்பாட்டியிருக்கோம். காலையில்
சாப்பிட நிப்பாட்டினோம். இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுலாம் பேக் பண்ணியாச்சு. அடுத்து கிளம்பி கோயிலுக்கு போக வேண்டியதாங்க. நம்ம வந்திருக்கிறது தான் வந்து வைக்கோம். வைக்கோமில் உள்ள கோவில். இந்த கோவில் தரிசனத்தை இங்கே முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே நட சாத்திடுவாங்க. ஸோ அதனால் பன்னெண்டு மணிக்கு உள்ளேயே நம்ம கஸ்டமரை வந்து இறக்கி விட்டோம். கோயிலுக்குள்ளே போயிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டு சுவருக்கு அந்த பக்கம் இருக்குல்ல, இந்த காம்பவுண்டு சுவருக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே நீர்த்தேக்கம், அதாவது குளம், தெப்பக்குளம் சொல்லுவாங்கள்ல, தெப்பக்குளம். இதுலேருந்து அவ்வளோ பெருசுக்கு இருக்குது. ஆமாம், இந்த கோயில் தரிசனத்தை முடிச்சுட்டு எங்கே போகிறது அப்படிங்கிறத கஸ்டமரே சொல்லுவாங்க. ஸோ அவங்க போக்கில் நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்து அடுத்த கோயில் எங்கே போகிறதுங்கிறத அடுத்து நான் மேலே சொல்கிறேன். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா சோட்டாணிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் தான் இருக்கோம். கோவில் பார்க்கிங்கில் வந்து நிப்பாட்டிட்டோம். கஸ்டமரை இறக்கி விட்டோம். கோயிலுக்கு உள்ளே போயிருக்காங்க. பட் இப்போ வந்து நட திறக்கலை, நட அடைச்சிட்டாங்க. நட திறக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வண்டியை பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் போட்டிருக்கேன். வண்டியை பார்க்கிங்கில் போட்டிருக்கேன். இதுதான் வந்து பார்க்கிங் கிரவுண்டு. வண்டி அந்தளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து கோவில். இது வழியாக தான் நம்ம அவங்க வந்து உள்ளே போகணும். பார்க்கிலேருந்து போனால் இது வழியாக தான் போகணும். இதுதான் கோவில். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வண்டிங்க. தமிழ்நாடு வண்டி அதர் ஸ்டேட்டில் பார்க்கும்போது நம்ம சொந்தக்காரர் வெளியூரில் பார்த்த வெளியூரில் பார்த்த மாதிரி இருக்கும்.
இப்போ மதியம் சாப்பாடு சோட்டாணிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் நம்ம சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நம்ம அந்த வண்டிக்கார்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வண்டி வந்துச்சுங்க. ஜிஎன்கே ஒன்று, இந்த கேஎன்ஆர்கே ஒன்று. அந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணம் வந்திருக்கான். சாரி சே ஆன்மீக பயணம் வந்திருக்கோம். ஒரு மூணு நாலு டூர் நம்ம போட்டிருக்காங்களாம். ஸோ அவங்க ரவுண்ட் அடித்து வருவாங்க. சாப்பிட்டாச்சு, ரெஸ்ட்டை போடலாமே அப்படின்னு நானும் தூங்க கிளம்பிட்டேன். கொஞ்ச நேரம் வண்டியில் எப்படியே சாஞ்சேன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும். அப்புறம் நம்ம நைட்டு பகலில் ட்ரைவ் பண்ணுறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே லாங் ட்ரைவ் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்காக கொஞ்சம் பிரேக் விட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். தங்கனாச்சேரியில் இருக்கோம், கேரளாவில் தங்கனாச்சேரியில் இருக்கோம். டீ பிரேக்காக இங்கே நிப்பாட்டி இருக்கோம். சிப்ஸ் எல்லாமே எல்லா வகையான சிப்ஸும் இங்கே வச்சுருக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடுங்காநல்லூர் பகவதி அம்மன் கோவிலில் தான் இருக்கிறோம். வண்டியை பார்க் பண்ணியாச்சு. கஸ்டமரை இறக்கி விட்டாச்சு, உள்ளே போயிருக்கிறாங்க. இதுதான் வந்து கொடுங்காநல்லூர் பஜாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பூராமே கொடுங்காநல்லூர் பஜாரு கடைகள் இருக்கும். இதுக்கு உள்ள இந்த இடம் தான் வந்து பூரா பார்க்கிங்கு. கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அருகு அந்த விளக்கு தெரியுது, இதுதான் வந்து கோவில்.
இதிலேருந்து இந்த பக்கம் நேராக உள்ளே போகணும். போனோம்னாக்கா அந்த விளக்கு எரியுதுல்ல, அதுலேருந்து நேராக அந்த லைட் எரியிற பக்கம், அந்த லைட் எரியிற பக்கத்துக்கு நேராக போனோம் அப்படின்னா உள்ளே வந்து கோயில். இந்த கோயிலை அவங்க கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குருவாயூர் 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 போய் நம்ம ஆல்ட்டு குருவாயூர் ஆல்ட் ஆகிட்டு நாளைக்கு
குருவாயூரை முடிச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு கஸ்டமர் சொன்னதுனால ஜவுளி கடைக்கு வந்திருக்கோம். கஸ்டமர் ட்ரெஸ் எடுக்க உள்ளே போயிருக்காங்க. நம்ம வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இது இங்கே உள்ள பெரிய கடை. ஸோ அதனால் அவங்கள இங்கே ட்ராப் பண்ணி இறக்கி விட்ருக்கோம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சவக்காடு பீச் அப்படி சொல்லி கேரளாவில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டு இங்கே நிப்பாட்டிருக்காங்க. போட் ரைடும் போகலாம், ஜீப் சவாரியும் போகலாம். இது வந்து ஆஃப் ரோடு, அதாவது கடற்கரை, அந்த கடற்கரை அந்த கடல் கரையோரமாகவே போகக்கூடிய அந்த பீச் ரைடுக்காக இந்த தார் ஜீப் ரைடும் போகலாம், போட்டிங்கும் போகலாம். சவக்காடு பீச்சு அலையெல்லாம் நல்லா பெருசாக வருது. காற்று அடிக்கிறதுல நான் பேசுகிறது கேட்குமான்னு தெரியல. அதனால் நல்லா வருது காற்று. கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. நீங்கள் யாரும் இந்த பக்கம் நியர்பை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விசிட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இப்போ நம்ம இங்கே பீச்சில் இருந்து கிளம்பி வந்து கடம்புலா பகவதி அம்மன் கோவிலில் இறக்கி விட்ருக்கோம் கஸ்டமரை. உள்ளே போயிருக்காங்க. நட திறக்கும், சாமி கும்பிட்டு வரவும். அப்புறம் இங்கேருந்து அப்படியே கிளம்பி பொள்ளாச்சி வழியாக நம்ம ரிட்டன் போக போகிறோம். பேக் டு ஸ்பேஸ் ராஜபாளையம் போக போகிறோம். ஸோ அதுக்கு நடுவில் எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஸோ நான் இன்றைக்கி நைட் ஆல்ட் ஆகிறோமா இல்லை இதோட லாஸ்ட் விசிட் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி பேக் டு ஸ்பேஸ் ஹோம் டவுனுக்கு போகிறோமா அப்படிங்கிறது கஸ்டமர் வந்தால் தான் நமக்கே தெரியும். ஸோ நம்ம எதுக்கும் ரெடி, வாங்க பார்க்கலாம். இங்கே பார்க்குறீங்களா, இதுதான் வந்து கடம்புலா கோயிலுடைய கார் பார்க்கிங்கு. அது வரைக்கும் இருக்குது, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. இதுதான் வந்து கோவில். இதில் வழியாக தான் உள்ளே போய் தரிசனம் உள்ள. அதுலேயும் கோயில் தான், இதுக்கு கீழேயும் போகலாம், இதுவும் கோயில் தான். நம்ம கோயிலுக்கு போகல, காரில் இருந்துட்டோம். அதனால் உங்களுக்காக அவுட்ரு வியூக்காக அந்த வீடியோ மட்டும். அவங்களும் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க, வண்டியில் ஏறியாச்சு. அடுத்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. இப்போது ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.